Viewers, Chinna Marumagal next week new promo Sethu என்னையாச்சு மாமா, இது கண்டிப்பாக வேற ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு மாமான்றாங்க. ஒருவேளை இது தாமரை அவங்களுடைய அம்மா பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு என்னையா நிச்சயன்றாங்க. நான் அதுதான் மாமா யோசிச்சேன்றாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இதுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமான்ட்டு எனக்கும் வந்து கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குன்றாங்க. ஆனால் இது அவங்க தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கு மாமான்றாங்க. இதை தாமரை கேட்டுட்டு ஷாக் ஆகிட்டு போயிடுறாங்க. அப்புறமா யோசிச்சுட்டு இருப்பாங்க அவங்களுடைய அம்மா, ஏய் தாமரை என்னடி இன்னைக்கு கல்யாணம் நடக்க போது இப்படி பேய் அறிஞ்ச மாதிரி உக்காந்துட்டு இருக்க, என்ன மறுபடியும் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு கன்ஃபியூஷன். அப்படி இல்லைம்மா, கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு தான் தோணுது, என்னடி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்றாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு? சேது மாமாவும் அந்த கருப்பு இருக்காங்கல்ல அவங்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்கம்மா அப்படின்னு அந்த பேசிக்கிட்டு இருந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த ஆறுமுகத்தோடைய ஃபோன்ல இருந்து தமிழ் செல்வி ஃபோன் பண்ணல, வேற யாராவதோ பண்ணியிருக்காங்க அப்படின்றது சேது மாமாக்கு கிட்டத்தட்ட தெரிய வந்துடுச்சுமா. ஒருவேளை அது நான் தான் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்லம்மா. அம்மா எனக்கு அதுதாம்மா ஒரு மாதிரி பயமாவே இருந்துகிட்டு இருக்குன்றாங்க. நீ வேற ஏன்டி இப்படி பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இல்லம்மா போச்சு போச்சு அவ்வளோதான், சேது மாமாக்கு என்னுடைய விஷயம் எல்லாமே தெரிய போகுது, என்னுடைய கதை கந்தலாக போதுமா அப்படின்றாங்க. பயந்து நீ காட்டி கொடுக்குறடி தாமரை, நான் தான் சொல்லியிருக்கல இதை பத்தி கவலைப்படாதுன்ட்டு. அப்புறமும் நீ யோசிச்சு பயந்து போனா நான் என்ன பண்ணிட்டு சொல்லு, அதெல்லாம் பெருசா யோசிக்காத அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்க போதான்றதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.